அண்மை செய்தி. பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி anganwadi ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். anganwadi ஊழியர்கள் 3வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட anganwadi ஊழியர்கள் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன். anganwadi பணியாளர்கள் தொடர்ந்து 3வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் காவல்துறையால். தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, என்னென்ன கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதி எண் 313 கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குறுதி எண் என்பது anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம் என்பது தேர்தல் வாக்குறுதி. அதனை செய்ய கோரி கடந்த 3 நாட்களாக பல்வேறு இடங்களிலும் தமிழகம் முழுவதும் சாலை மறியல் போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களை இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று chennai தரமணியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தினுடைய அலுவலகத்தை முன்பாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். காவல்துறையினர் தடுத்ததை அடுத்து உடனடியாக சாலை மறியல் போராட்டத்தில் தற்பொழுது இந்த சத்துணவு anganwadi ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக இன்று 3வது நாளாக இவர்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இவர்கள் கேட்பதெல்லாம் பணி நிரந்தரம். வெறும் 7700 ரூபாய்க்கு மட்டுமே எங்களுடைய மாத ஊதியம் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதை வைத்து நாங்கள் வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. விலைவாசி உயர்ந்திருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த விலைவாசி உயர்வு, அரசு கொடுத்த வாக்குறுதி, இதையெல்லாம் அரசு கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு எங்களுடைய அந்த பணி நிரந்தரத்தை வழங்க வேண்டும். இது நாங்களாக வைக்கக்கூடிய கோரிக்கையாக தற்பொழுது இருந்தாலும் அரசு கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது, திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது. ஆகவே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரிதான் தற்பொழுது எங்களுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் கூறக்கூடிய மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. ஆகவே ஏராளமான காவல்துறையினர் ஒருபுறம், மறுபுறத்தில் கைது நடவடிக்கைகள் ஒருபுறம் என தொடர்ந்து கொண்டிருந்தாலும் anganwadi ஊழியர்களை பொறுத்தவரை தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். எங்களுடைய போராட்டங்களை அரசு பேச்சுவார்த்தை நடத்தும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று கூறக்கூடிய ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆகவே நம்மிடையே பேசுவதற்காக அந்த ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். தொடர்ச்சியாக அவர்கள் இதற்கு முன்னதாகவும் போராட்டம், அரசு என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
இன்னைய வரைக்கும் எங்க கிட்ட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்ல. 3 நாளா நாங்களும் எங்களோட வேலை, குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு தெருவுல இந்த மாதிரி இறங்கி எங்களோட வாழ்வாதார கோரிக்கைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னைய வரைக்கும் ஒரு ஈவு இறக்கமே இல்லாம பெண்கள் அப்படின்ற ஒரு காரணத்தால அலட்சியம் காட்டுது இந்த அரசு. எங்களை இன்னைய வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கும் கூப்பிடல.
செய்ய முடியாது, அவங்களுக்கு அறிவிப்பு அறிவிச்சாச்சு, இனிமே எந்தவித அறிவிப்பும் கொடுக்க முடியாதுன்ற ஒரு செய்தி மட்டும் இன்னைக்கு காலையில எங்களுக்கு வந்து தெரியப்பட்டிருக்கு.
உங்க காலில் அடிபட்டுதான் இருக்கு, என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு?
என்னோட கால் வந்து 3 நாள் மறியல் போராட்டத்துல வந்து போலீஸ்காரர்களுக்கும் எங்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுனால என்னோட விரல் வந்து பிராக்சர் ஆயிருக்குது. 3 நாளா இப்ப இந்த கட்டு போட்டுட்டு தான் திரும்பியும் என்னோட வாழ்வாதார கோரிக்கை, என் ஊழியர் இவ்வளவு பேர் இருக்காங்கன்றதுக்காக வலியையும் பொருட்படுத்தாம இந்த போராட்டத்துல நாங்க வந்து கலந்துக்கிறோம்.
முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு ஒரே ஒரு இதுதான், ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். நாங்க அவர்கிட்ட கேட்கல, அவரா எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில 313 அறிவிப்பின்படி உங்களை நான் ஆட்சிக்கு வந்தா பணி நிரந்தரம் பண்ணுவேன்ற அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலன்னு தான் நாங்க இன்னைக்கு தெருவுல இறங்கி போராடி இருக்கோம். மீண்டும் அவர் வந்து முதல் கையெழுத்தே anganwadi ஊழியருக்கு தான் நான் ஆட்சிக்கு வந்ததும் போடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி இருந்ததை ஏன் இன்னும் நிறைவேற்றலன்னா நாங்க வந்து கேட்கிறோம். 5 ஆண்டு நிறைவு பெற போகுது. இன்னும் அவரு இதுக்கப்புறம் 3 நாள் நாங்க போராடிட்டோம். 4 கட்ட போராட்டங்கள் முடிந்து 5வது கட்ட போராட்டம் இப்ப கொண்டு வந்திருக்கிறோம். இப்பயும் அவர் எதுவும் கண் திறந்து பேசல. அதனால இன்னைக்கு எங்களோட மறியல் போராட்டத்தை தெருவில் இறங்கி சாகும் வரை போராடுறதுன்னு முடிவு பண்ணி நாங்க இறக்கிருக்கோம். இன்னைக்கு போராட்டம் தொடரும். இன்னும் அவர் எங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் ஒரு விரல் புரட்சியில கட்டாயம் இப்ப ஆளும் கட்சியா இருக்கிறவங்க எதிர்கட்சியில உட்கார விடாத அளவுக்கு anganwadi ஊழியர் மற்றும் உதவியாளர் செய்யறதுக்கே எங்களுக்கு திராணி இருக்கின்ற ஒரு சவாலையும் நான் சொல்லிக்கிறேன்.
பார்த்திருக்கலாம், தொடர்ச்சியாக ஒருபுறம் anganwadi ஊழியர்களுடைய போராட்டம் ஒருபுறம், மறுபுறத்தில் கைது நடவடிக்கைகள் என தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தரமணி பகுதி என்பது மிக முக்கியமான சாலை. இந்த சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் காவல்துறையினர் கைது நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் கேட்பதெல்லாம் தேர்தல் வாக்குறுதி, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே அரசு ஏன் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்தில் பேசுவதற்காக நம்மிடையே அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் எல்லாம் இணைந்திருக்கிறார். கேட்கலாம், முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில்?
anganwadi ஊழியர்களை பெண்கள் என்று பாராமல் போலீசின் இந்த அராஜகத்தை எங்களது சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதே நிலைமை நீடித்தால் நாங்க வந்து ரோட்ல படுக்கிற தவிர வேற வழி இல்ல. இங்கேயே வந்து ரோட்ல படுத்துருவோம், அப்படியே படுத்திருப்போம். வெயில், மழை, புயல் எது வந்தாலும் படுத்திருப்போம். எங்க கோரிக்கை நிறைவேறு வரை நாங்க வந்து ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்னு சொல்லி.
உங்க கோரிக்கை என்ன? ஏன் இன்னும்
எங்கள் anganwadi ஊழியருக்கு முறையான காலமுறை ஊதியம் 19,500 ரூபாய் வழங்க வேண்டும். அதுபோல உதவியாளருக்கு 15,700 ரூபாய் வழங்க வேண்டும். எங்களுக்கான குறைந்தபட்ச வந்து ஓய்வூதியம் என்பது 6,750 ரூபாய் தமிழ்நாடு அரசு வழங்குவதை வழங்க வேண்டும்.
இந்த கோரிக்கைகளை மட்டும் இதை கொடுக்க வேண்டும் என்று கோரிதான் இந்த 3வது நாளாக இந்த மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
முதலமைச்சர் உங்களோட கோரிக்கை இது வரைக்கும் அழைச்சு பேசல, அழைச்சு பேசணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமா, முதல்வர் சொன்ன மாதிரி செய்ய வேண்டும். முதல்வர் எங்களை அழைத்து பேச வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை. இப்போதைக்கு முதல்வர் அழைத்து பேச வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை.
நாம் பார்த்திருக்கலாம், ஒருபுறம் anganwadi ஊழியர்கள் கைது, மறுபுறத்தில் சாலை மறியல் என தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய போராட்டம் என்பது நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் போராட்டத்தை நாங்கள் வலுப்படுத்த இருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையும் இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் கூறுகிறார்கள். ஆகவே காலை முதல் நடைபெறக்கூடிய இந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம், மறுபுறத்தில் எங்களை அழைத்து பேசுவதற்கு ஒரு அரசு அதிகாரி கூட இதுவரை வரவில்லை. 3 நாட்களாக பல்வேறு இடங்களிலும் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஏன் அரசிற்கு இது தெரியவில்லை என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறார்கள் இவர்கள். இவர்களுடைய பணி என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் இருக்கக்கூடிய அங்கன்வாடிக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தான உணவு வழங்குவது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளுக்கான கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்திலும் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளக்கூடிய இடத்திலும் இருக்கிறார்கள். காவல்துறையினர் அந்த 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 anganwadi ஊழியர்களை தற்பொழுது அடித்து இழுத்து வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் கமல் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்களை அடித்து இழுத்து கைது செய்து கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஆகவே எங்களை ஏன் இப்படி அடித்து இழுத்து கைது செய்கிறது காவல்துறையினர்? எதன் காரணமாக எங்களை இப்படி கைது செய்ய வேண்டும்? நாங்கள் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்களாக புதிய கோரிக்கையை வைக்கவில்லை. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதி எண் 313 கொடுத்திருந்தது, அதை தான் நாங்கள் கேட்கிறோம் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தான் தற்பொழுது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. நீங்க உங்களோட ஒர்க்கை எப்படி செய்ய, வேலை என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க? உங்களோட வேலைன்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழ்நாட்டுக்கு?
நான் வந்து அங்கன்வாடியில வந்து உதவியாளராக இருக்கிறேன் சார்.
அங்கன்வாடியில என்னென்னலாம் நடக்கும்?
நாங்க வந்து காலையில 8:30க்கு நாங்க மையத்தை திறப்போம். சாயங்காலம் வந்து 4 மணி வரை மையம் இருக்கு. 8:30ல இருந்து 4 குழந்தைகளுக்கு வந்து உணவு கொடுக்கிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நாங்க சத்து மாவு கொடுக்கிறோம். அதே மாதிரி 1 வயது முதல் 2 வரை உள்ள குழந்தைங்களுக்கு சத்து மாவும் வாரத்திற்கு 3 முட்டை வழங்கப்படும் சார். மையத்திற்கு காலையில நாங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வரோம் சார். கூட்டிட்டு வந்து நாங்க சாயந்தரம் கொண்டு போய் விடுறோம் சார். இப்ப நாங்க இல்லாம மையம் திறக்கல, குழந்தைங்களுக்கு சாப்பாடு இல்லை. 4 மணி வரையும் நாங்க குழந்தைங்களை வச்சுக்கோம், குழந்தைங்களை நாங்க பார்த்துப்போம் சார்.
எங்களை நம்பி விட்டு போறாங்க சார் குழந்தைங்களை. நாங்க தான் பாத்துக்கிறோம். எவ்வளவு பேரண்ட்டுங்க எங்களை நம்பி வேலைக்கு போறாங்க சார். எங்களை நம்பி
பார்த்திருக்கலாம், குழந்தைகளை பார்த்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பணிகளை செய்கிறோம் என்கிறார்கள். மறுபுறத்தில் மேலும் இந்த போராட்டம் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய அந்த வாகனத்திற்கு முன்பாக தற்பொழுது சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் போராட்ட களத்தில் தற்பொழுது மீண்டும் அந்த பேருந்தை மறித்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. ஒருபுறம் சாலை மறியல், மறுபுறத்தில் கைது செய்த வாகனத்தை அழைத்து செல்லக்கூடிய வாகனத்தை மீண்டும் மறியல் செய்து அங்கு அழைத்து செல்ல விடாமல் மீண்டும் கைது நடவடிக்கையை தொடர்ந்த அந்த பேருந்துக்கு முன்பாகவே மீண்டும் போராட்ட களத்திற்கு இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள். இவர்கள் வைப்பதெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான், தொடர்ச்சியாக அரசு எங்களை அழைத்து பேசாமல் இருக்கிறது, அரசு ஏன் அழைத்து பேசாமல் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த ரயில் நிலையம் வழியாக, தரமணி ரயில் நிலையம் வழியாக தொடர்ந்து சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது. ஆகவே இந்த போராட்டம் ஒருபுறம் வலுவடைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரசு எங்களை அழைத்து பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அரசு அழைத்து பேசுவதில் அரசிற்கு என்ன சிக்கல் இருக்கிறது? அரசு ஏன் அழைத்து பேச மறுக்கிறது? அரசு கொடுத்த வாக்குறுதி, அதாவது திமுக கொடுத்த வாக்குறுதி திமுக ஆட்சிக்கும் வந்துவிட்டது, ஏன் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு கோரிக்கையை தான் தற்பொழுது வைக்கிறார்கள். ஒரு anganwadi ஊழியர் மயக்கமடைந்து விழுந்திருக்கக்கூடிய அந்த காட்சி. வழக்கமாக போராட்ட களங்களில் தொடர்ந்து ஊழியர்கள் மயங்குவதும் காவல்துறையினர் இழுத்து செல்வதில் மயக்கமடையக்கூடிய அந்த காட்சிகளும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஆகவே anganwadi மற்ற ஊழியர்கள் அவர்களுக்கான அந்த முதலுதவியை கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளும் தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஆகவே நம்முடைய ஒளிப்பதிவாளர் கமல் அந்த நேரடி காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். anganwadi ஊழியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவதும், ஒருவர் மயங்கி விழுந்திருக்கக்கூடிய சூழலில் மற்றொருவர்களை கைது செய்யக்கூடிய காட்சிகளும் தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே ஒருபுறம் காவல்துறையினர் இழுத்ததில் மயங்கியவர்கள், மறுபுறத்தில் காவல்துறையினர் ஒரு பெண்மணியை 6 காவல்துறையினர் அழுத்தி இழுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். ஆகவே கைது நடவடிக்கைகள் ஒருபுறம் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருந்தாலும் மறுபுறத்தில் எங்களை கைது செய்யக்கூடிய அந்த நிலை முறையும் தவறாக இருக்கிறது. ஆகவே உடல்நிலை சரியில்லாதவர்கள் உடல் உபாதைகளை கழிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக கடும் வெயிலில் போராடக்கூடிய இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்களை அரசு துச்சமாக மதித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் வைக்கிறார்கள். ஆகவே தொடர் போராட்டம் என்பது மேலும் கூடுதலாக ஒரு 200க்கும் மேற்பட்ட சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் ரயில்கள் மூலமாக இந்த பகுதிக்கு வந்ததன் காரணமாக மீண்டும் சாலை மறியல் போராட்டம் வலுவடைந்திருக்கிறது. ஒருபுறம் மயக்கம், மறுபுறத்தில் கைது செய்த வாகனத்தை எடுத்து செல்ல முடியாமல் காவல்துறையினர் திணறுவது என தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டமாக இருக்கிறது. ஒருபுறம் கைது செய்து வாகனத்தில் ஏற்றிவிட்டார்கள், ஆனால் அந்த வாகனத்தை இயக்க முடியாமல் காவல்துறையினருடைய திணறல் ஒருபுறம், மறுபுறத்தில் போராட்ட களம் என்பது மேலும் 200க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதிக்கு வந்ததன் காரணமாக போராட்டம் தீவிரமடைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர் போராட்டங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அரசுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க? காயப்பட்டு அடித்து இழுத்து கைது செய்யக்கூடிய அந்த காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழக முதல்வர் அவர்கள் எங்களோட வாக்குறுதியை நீங்க தான் சொன்னீங்க. 313 படி வாக்குறுதியை காலமுறை ஊதியம் தருவோன்னு எங்களை அராஜக வழியில எங்களை காவல்துறையை விட்டு ஏவி விடுறது ரொம்ப ரொம்ப அராஜகம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க, வன்முறை ஆக்குறீங்க. இந்த வன்முறையை நாங்க ரொம்ப கண்டிக்கிறோம்.
இந்த நேரத்தில் காவல்துறை அடித்து இழுத்து கைது செய்யற காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கான கோரிக்கையை கொடுக்கறேன்னு சொன்ன நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் இன்னி வரைக்கும் வாயை திறக்காம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்களுக்கான ஆட்சி, பெண்களை பாதுகாக்கும் ஆட்சின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எங்களோட பெண்களோட நிலைமை என்ன? நடு ரோட்ல வந்து நாங்க வந்து இங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கான ஒரு இது வந்து கொடுக்கறதுக்கு முடியல. அதனால 313 வாக்குறுதிப்படி எங்களுக்கு கொடுக்கணுன்றதை நாங்க வந்து இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம் ஐயா கிட்ட.
தொடர்ச்சியாக இந்த anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் சாலை மறியல் என்பது வலுவடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம். கைது செய்த வாகனத்தை கொண்டு செல்ல முடியாமலும் அதே நேரத்தில் கொண்டு செல்லக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த anganwadi ஊழியர்களை கைது செய்யும் பொழுது காவல்துறையினருக்கும் அவர்களுக்குமான அந்த மோதல் போக்கும் குண்டுக்கட்டாக ஒரு பெண்மணியை கைது செய்யக்கூடிய அந்த காட்சியும் தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஒரு பெண்மணியை எதன் காரணமாக இப்படி கைது செய்ய வேண்டும், காவல்துறையினர் கைது செய்வதற்கான இவர்களெல்லாம் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரிதான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள், ஏன் இப்படி கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறார்கள். ஆகவே அடித்து இழுத்து கைது செய்ய வேண்டிய காரணம் என்ன, எதன் காரணமாக இப்படி கைது செய்ய வேண்டும், எங்களை கைது செய்வதற்கான போராட்டம் நடத்துகிறோம், ஆனால் போராட்டம் நடத்துவதற்கான இடத்தை கொடுத்தால் நாங்கள் அங்கு அமர்ந்து போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இடங்கள் வழங்க அரசு மறுக்கிறது, ஆகவே நாங்கள் சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபடுகிறோம் என்று இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்களுடைய இந்த கூட்டமைப்பினர் கூறுகிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது சுமார் 45 நிமிடத்தை கடந்து செல்லக்கூடிய சூழலில் தொடர் போராட்டமும் கைது நடவடிக்கைகளும் அதே நேரத்தில் காவல்துறையுடைய அடிதடிகளுக்கு இந்த சத்துணவு ஊழியர்கள் ஆளாவதும் தொடர்ந்து அவர்களை காவல்துறையினர் துன்புறுத்தி வாகனங்களில் கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய இழுத்து செல்லும் பொழுது கால்களில் காயம் ஏற்படுவதும் அதே போல அவர்கள் கைது நடவடிக்கைகளை முறையாக இல்லை. அதே நேரத்தில் சாலை மறியல் போராட்டம் என்பதால் காவல்துறையினர் பொறுத்தவரை இவர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துகிறார்கள் என்று எண்ணியிருந்த நேரத்தில் அவர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் போதுமான காவலர்கள் இல்லாததால் காரணமாகவும் இந்த சாலை மறியலுக்கான காரணமாக இருக்கிறது. அவர்கள் வந்தது என்னமோ முற்றுகையிடுவதற்கு, ஆனால் காவல்துறையினர் அந்த பகுதியில் ஒரு பேரிகார்டுகள் அமைத்து அதன் பிறகாக அங்குதான் போராட்டம் நடத்துவார்கள் என எண்ணியிருந்த நேரத்தில் அவர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போதுமான காவலர்கள் இல்லாததன் விளைவு தொடர்ச்சியாக அந்த பகுதியில் ஒரு பரபரப்பும் தொடர் போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. ஆகவே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்தாலும் எங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். காவல்துறையை பொறுத்தவரை அடித்து இழுத்து எங்களை கைது செய்கிறார்கள். எங்களை கைது செய்வதுடைய முறையாக இல்லாமல் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய கைது நடவடிக்கையை அரசு ஏன் இவ்வாறு நடத்த வேண்டும், காவல்துறையினர் எதற்காரணமாக எங்களை அடித்து இழுத்து கைது செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்களுடைய அந்த கூட்டமைப்பினர் முன்வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய நியாயமான கோரிக்கை, அரசு கொடுத்த கோரிக்கை, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வாக்கு வேண்டும் என்பதற்காக கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி 313 இருக்கிறது. ஆகவே தேர்தல் வாக்குறுதியை தான் நாங்கள் முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். எங்களுடைய இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் அரசிற்கு என்ன சுணக்கம் இருக்கிறது? அதே நேரத்தில் அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்ற மறுக்கிறது என்றால் ஏன் இந்த வாக்குறுதியை கொடுக்க வேண்டும் என்ற பல்வேறு கேள்விகளையும் இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் முன்வைக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அரசு எங்களை இழுத்து கைது செய்தாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று இதற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அந்த சத்துணவு மற்றும் anganwadi கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் கூறிய அந்த கருத்துக்களை எல்லாம் நாம் பார்த்திருப்போம். ஆகவே தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது நேரம் கடக்க கடக்க வீரியத்துடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலும், மறுபுறத்தில் போராட்டம் நடைபெறக்கூடிய ஒரு சூழலும், கோஷம் எழுப்பக்கூடிய காட்சியிலும் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். இந்த நேரத்தில் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார். இப்ப என்ன பண்றாங்க காவல்துறை? என்ன பண்றாங்க?
காவல்துறை நாங்க அமைதியான கோரிக்கையை கேட்டு நாங்க அமைதியாக உட்காந்து போராட்டம் பண்றோம். ஆனா வந்து காவல்துறை வந்து எங்களை குண்டு கட்டா கையை பிடிச்சி இழுத்து எங்களை வண்டியில ஏத்துறாங்க. நாங்க ஏதாவது ஆர்ப்பாட்டம் கூட நாங்க பண்ணவே இல்லை. இப்ப வயசானவங்க எல்லாம் வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்து போறாங்க. பிக்ஸ் வந்துச்சு. இப்ப அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நாங்க ஏதாவது பண்ணிருந்தாக்கா நீங்க அதுக்கு எங்களுக்கு பண்ணலாம். நாங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. அமைதியான உட்காந்து தான் நாங்க போராட்டம் நாங்க பண்றோம். வேற என்ன பண்றோம்? எதுக்காக காவல்துறை இது மாதிரி பண்றாங்க? அதான் நாங்க கேக்குறோம். காவல்துறை எங்களை கையை பிடிச்சி வலிச்சிட்டு குண்டு கடை தூக்கின்னு போய் பஸ்ல ஏத்துறாங்க. அது மாதிரி செய்யலாமா? அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அது மாதிரி செய்யலாமா?
தர தரன்னு இழுத்துன்னு போறாங்களே, அது எப்படி இருக்கு? வந்து குண்டு கட்டா கூட்டு போறாங்க. நாங்க வந்து போறேன்னு போல, அவங்க தானே தர தரன்னு இழுத்துன்னு போறாங்க. அதை என்ன செயல் அது? எங்களை தான் கஷ்டப்படுத்தி தானே இழுத்துன்னு போறாங்க. நீங்க பஸ்ல ஏறுங்கன்னு சொல்லலையே அவங்க காவல்துறை. எங்களை வந்து பேச்சுவார்த்தை கூட்டு பேசுறா, யாரும் இது பேர் பண்ண போறது இல்ல. பேச்சுவார்த்தை பண்ணலன்றதுனால தானே இவங்க இழுத்துன்னு போறாங்க. நாங்க ஏதாவது பண்ணோமா? எங்க கோரிக்கைகளை நிறைவேற்ற சொன்னோம். ஸ்டாலின் ஐயா சொன்னதானே நிறைவேற்ற சொல்றோம். அதை கூட்டு அழைச்சு பேசினா இவ்வளவு பிரச்சனை இல்லையே. நாங்க 2 நாள் அங்க போய் கலெக்டர் ஆபீஸ்ல மறியல் போராட்டம் பண்ணோம். இதோ இப்ப இங்க வந்திருக்கிறோம். எதுக்கு தர தரன்னு இழுத்துன்னு போறாங்க? பஸ்ல கூட்டு நியாயமா ஏத்தலாமே.
இந்த நேரத்தில் முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் கோரிக்கை தேர்தல் வாக்குறுதி அதை
நிறைவேற்றணும்னு சொல்றோம். அவர் ஆல்ரெடி 2021ல அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன?
வாக்குறுதியின்படி
anganwadi ஊழியர்களை அரசு ஊழியர்கள் ஆக்கிற காலமுறை ஊதியம் தரேன்னு சொன்னார்ல, அதை கொடுக்கணும்.
காலமுறை கொடுக்கிறேன்.
அதுதானே நாங்க கேக்குறோம்.
அததான் கேக்குறோம். நாங்க அவர் சொல்லாததை கேட்கல, அவர் சொன்னதை தானே நாங்க கேக்குறோம்.
வேற எதுவும்.
அவர் சொன்னதை 2021ல சொன்னாரு, அங்கன் ஊழியரா அரசு ஊழியரா ஆக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை தானே செய்ய சொல்லி தானே நாங்க மாதிரி போராட்டம் பண்றோம். நாங்க சொல்லாததெல்லாம் நாங்க செய்யலையே, சொல்றதை தானே செய்ய சொல்றோம். அந்த வாக்குறுதியை எங்களை நிறைவேத்துங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
2021ல அவர் காலமுறை ஊதியம் அரசாங்க ஊழியரா உங்களை ஆக்குறேன் அப்படின்னு அவர் வாக்குறுதி கொடுத்ததுனாலதான் நாங்க ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சோம். ஆனா எங்களை 4.5 வருட காலமா எங்களை ஏமாத்திட்டாரு. அதனால இப்ப வாச்சும் எங்களை இங்க இதை பார்த்து நீங்க பணியமர்த்துனீங்கன்னா அவருக்கு பெரிய ஒரு இதுவா இருக்கும். நாங்க எல்லாருமே அவருக்கு நாங்க ஓட்டு போட்டு நாங்க இது பண்ணுவோம். அதனால தயவு செய்து அவருக்கு நாங்க கை கூர்ந்து கேட்கிறோம், எங்களை பணியமர்த்துமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
செய்யலனா செய்யல, உங்க கோரிக்கை நிறைவேறலாம் என்ன பண்ணுவீங்க?
போராட்டத்தை நாங்க விடவே மாட்டோம் சார். போராட்டம் கட்டாயம் இருக்கும். நாங்க காத்திருப்பு போராட்டம் அடுத்தது நாங்க செயல்படுத்துறோம்
சார். இப்போ முதல்வர் ஐயா அவர்கள் வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது என்ன சொன்னார்னா, எங்க சங்கத்தை அழைத்து பேசி, நீங்க எதுக்கு நீங்க அவங்க கிட்ட நீங்க முட்டுறீங்க, நான் அடுத்த ஆட்சி நான் வரும்போது நான் உங்களை அரசாங்க ஊழியரா நான் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாருனாக்கா 313 படி நான் உங்களை அரசாங்க ஊழியரா ஆக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. எங்களை வேற ஒண்ணும் கேட்கல, ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் நாங்க கேட்கிறோம். அரசாங்க ஊழியரா ஆக்கு எங்களை வந்துட்டு. சரி.
தொடர்ச்சியாக காவல்துறையினர் இந்த சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்களை அடித்து இழுத்து கைது செய்யக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே தொடர்ந்து காவல்துறையினருடைய கைது நடவடிக்கைகளுக்கு இங்கே இழுபறியும் தள்ளுமுள்ளுமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களை கைது நடவடிக்கைகள் என்பது ஒரு மயக்கமடைவதும் ஒருவர் மயங்கி கீழே விழுந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் தற்போது பார்த்து வருகிறோம். இவரெல்லாம் கிராமப்புறங்களில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் பணியாற்றக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் தான் chennai தலைநகரில் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இதே போல தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களை இழுத்து அடித்து இழுத்து கைது செய்தாலும் எங்களுடைய போராட்டம் என்பது தொடரும் என்ற வகையில் தற்பொழுது இந்த போராட்ட களத்தில் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஆகவே அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அரசு எங்களை அழைத்து பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்தில் இந்த anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அரசு அழைத்து பேச வேண்டும். முதலமைச்சர் கொடுத்த, அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் முன்வைக்கிறோம். இனியும் அழைத்து பேசவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று இந்த anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்களுடைய கூட்டமைப்பினர் கூறியிருக்கிறார்கள். இனியும் அரசு தாமதிக்காமல் அழைத்து பேச வேண்டும் என்பது இந்த கீழ்மட்டத்தில் பணியாற்றக்கூடிய இந்த அடிப்படை சமூக நீதியை வளர்த்து எடுக்கக்கூடிய இந்த anganwadi சத்துணவு ஊழியர்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசு என்ன செய்ய போகிறது என்று.
பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி anganwadi ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அவர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்து வருகின்றனர். களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.